வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தியாகதீபம் திலீபனின் பத்தாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு. திலீபன் தியாகச் சுடரால் அரசியல் எழுச்சியை மீண்டும் கட்டியெழுப்புவோம், அருட்தந்தை சக்திவேல் தெரிவிப்பு. அனுர அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்த சிவாஜிலிங்கம். பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பான பதற்றம், போராட்டத்தில் குதித்த விவசாயிகள். ஐந்து மாணவர்கள் கொலைக்கு நீதி கோரிய தந்தை உயிரிழப்பு, மகனின் பிறந்த தினத்தில் சோகம். யாழில் ஊடகவியலாளர்களை சமூக விரோதிகளாக சித்தரித்த பாடசாலை வெடித்த சர்ச்சை. தங்காலையில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்ட பின்னணி. தீவிரமடையும் மின்சார சபை ஊழியர்கள் போராட்டம். கட்டுநாயக்கவில் சிக்கிய யாழ் வாள்வெட்டு குழுவின் முக்கிய நபர், மீட்கப்பட்ட பயங்கர ஆயுதங்கள். பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பாரிய போராட்டத்தில் குதித்த இத்தாலிய மக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தியாகதீபம் திலீபனின் பத்தாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் நல்லூரில் நடைபெற்றுள்ளது. திலீபனின் முப்பத்து எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று பத்தாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் வீதியில் அமைந்துள்ள திலீபனின் நினைவாலயத்திலேயே இன்று காலை நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது சுடரேற்றி மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டுள்ளது. திலீபன் தியாகச் சுடரால் அரசியல் எழுச்சியை மீண்டும் கட்டியெழுப்புவோம் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழர் தாயகமான வடக்கிலும் கிழக்கிலும் மற்றும் மலையகத்திலும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர்கள் அவர்களுக்கு அளித்த வாக்குகளை தமது அரசாங்கத்திற்கான அலங்கார ஆடைகளாக ஆக்கிக்கொண்டு தமிழர் தாயகத்தையும் தாயக அரசியலையும் துகிலுரிய எடுக்கும் செயற்பாடுகளை தியாகதீபம் திலீபன் நினைவு நாளில் நாம் ஏற்றும் சுடரொளி சுட்டரிக்க வேண்டும். தேசியம் காக்கும் உயரிய லட்சியத்தோடு சுடரேற்றுவோம். தியாகி திலீபனின் உயிர்கொடை காந்திய நாட்டின் உண்மை முகத்தையும் ஆதிக்க ஆக்கிரமிப்பு அரசியலையும் சிங்கள பௌத்தத்தின் தமிழர்களுக்கு எதிரான கொடூரத்தையும் முழு உலகத்திற்கும் வெளிக்காட்டியுள்ளது. புலிகளுக்காக திரண்ட தமிழ் தேச மக்கள் ரத்தம் கண்ணீர் தமிழர்களின் அரசியல் தாக்கத்திற்கும் அரசியல் எழுச்சிக்கும் புத்துயிர் அளித்தது, புதுப்பாதையும் திறந்தது.
திலீபன் உயிர்கொடையாகி முப்பத்து எட்டு வருடங்கள் கடந்த நிலையிலும் ஆயுத யுத்தம் மௌனிக்கப்பட்டு பதினாறு வருடங்கள் கடந்த நிலையிலும் திலீபன் முன்வைத்த கோரிக்கைகளுக்கான பெறுமதி இன்னமும் குறையவில்லை. யுத்த குற்றங்களுக்கான நீதி, இனப்படுகொலைகளுக்கான நீதி, தமிழர்கள் கேட்கும் நியாயமான அரசியல் தீர்வு எதனையும் பெற்றுக் கொடுக்க மறக்கும் சிங்கள பௌத்த இருண்ட கருத்தரசியல் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி ஆட்சியிலும் தொடர்கின்றது. போர்க்குற்ற விசாரணைகளுக்கு சர்வதேச தலையீட்டினை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உள்ளக விசாரணை வழிமுறையை உருவாக்குவோம். காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் விசாரணை நடாத்தி உண்மையில் காணாமலாக்கப்பட்டார்களா என்பதை கண்டறிவோம். சிங்கள மக்கள் மகிழும் யாப்பு சீர்திருத்தங்களை கொண்டு வருவோம் என மீண்டும் மீண்டும் கடந்த கால ஆட்சியாளர்கள் போல் தற்போதைய ஆட்சியாளர்களும் கூறுவது நடந்த இன அழிப்பு, இனப்படுகொலை என்பவற்றை மறுப்பதற்கு மட்டுமல்ல, அதனையே தொடர்வதற்குமாகும். பெரும்பான்மையின சிங்கள பௌத்த மக்கள் விரும்பி மகிழும் அரசியல் யாப்பினேயே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டில் சிங்கள பௌத்த பேரினவாதிகள் உருவாக்கினர். அதனை மையப்படுத்தியே இன அழிப்பையும் இன படுகொலையையும் தொடர்ந்தனர். அதனை தொடர்வதற்கான புதிய வடிவம் கொண்ட யாப்பையே கொண்டு வருவோம் என தற்போதைய ஆட்சியாளர்களும் கூறுவது சிங்கள பௌத்தர்களை மகிழ்விக்கவே. அதுவே நாட்டிற்கான அழிவு என்பதை எவரும் சிந்திப்பதாகவும் தெரியவில்லை. சிந்திக்கும் ஒரு சிலரும் மௌனம் காக்கின்றனர். மாவீரர் துயிலும் இல்லங்களை துவம்சம் செய்த முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய மீது கொண்டுள்ள கோபம் இனப்படுகொலையின் கொடூரத்தை அதன் அவலத்தின் அடையாளமான வட்டுவாகல் பாலத்தை அழிக்கும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார மீது ஏன் எழவில்லை? இதுவும் இனப்படுகொலையின் மாற்று வடிவமே. இத்தகைய மாற்று வடிவத்தின் கதாநாயகனுக்கு மேளதாளத்துடனான வரவேற்பு, நெற்றியில் திலகம், ஆராத்தி, பொன்னாடை போர்த்தல் இவையெல்லாம் நிகழ்த்துவது எம்மை நாமே அழிக்கும் மற்றும் அழிக வைக்கும் சிங்கள பௌத்த அரசியல் உத்தி. நாம் விட்டில் பூச்சிகளாகி வீழ்ந்துள்ளோம். இது தோற்கடிக்கப்படல் வேண்டும். தியாகி திலீபனின் உருவச்சிலை முன்னர் தியாகத்தின் அடையாளமாக ஏற்றப்படும் சுடர் முன்னர் எம் அரசியல் எழுச்சியை அடையாளப்படுத்தி எழுவோம். எம்மை அரசியல் திக்கற்றவர்களாக துடிக்கும் அரசியல் எதிரிகளை அடையாளப்படுத்தி அகற்றுவோம். அதுவே எம்மை திரட்சியாக்கி பலப்படுத்தும். தியாகி திலீபனின் வழியில் அரசியலை முன்னகர்த்துவோம். அதுவே திலீபன் கண்ட கனவுக்கான நன்றிக்கடனாக அமையும். அத்துடன் இலட்சிய கூட்டு அரசியலாகவும் அமையும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்கள் மக்களின் சம்மதம் இல்லாமல் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டுவர முடியாது. நாங்கள் எல்லாவற்றையும் செய்வோம் என்ற மமதையை விட்டு முழுமையான தீர்வுக்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே எம் கே சிவாஜிலிங்கம் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதியுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் பதினாறு ஆண்டுகளாக நீதிக்காக தமிழினம் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் தமிழர் தரப்பிலேயே பலரை குழப்பம் செய்யும் விதத்தில் சிலரின் நடவடிக்கை காணப்படுகின்றது.
சர்வதேசம் எதையுமே செய்யாது என்ற விசம பிரச்சாரத்தின் மூலம் அழுத்தம் இல்லாத சூழலை உருவாக்க முயற்சிக்கின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே மிக கொடூரமாக முடிவடை முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட இந்த எங்களுடைய விடு தமிழீழ தேசிய விடுதலை போராட்டம் நசுக்கப்பட்ட விதம், அதைத் தொடர்ந்து நடைபெற்ற தமிழின படுகொலைகள், மனித உரிமை மீறல்கள் போன்றவற்றுக்காக கட்டாயமாக காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் போன்ற பிரச்சனைகளுக்காக பதினாறு ஆண்டுகளாக நீதிக்காக தமிழினம் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே இன்று தமிழர் தரப்புகளிலேயே பலரை ஒரு குழப்ப நிலைக்கு இட்டுச் செல்வதாக ஒரு சிலருடைய நடவடிக்கைகள் அமைந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சர்வதேச எதையுமே பண் பண்ணாது என்ற ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தின் மூலம் அழுத்தங்கள் போதிய பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு இருக்கிற சூழ்நிலையை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்னை பொறுத்தளவிலே நான் பதினைஞ்சு தடவைகளுக்கு மேல் ஜெனீவா கூட்டத்தொடர்களுக்கு சென்று வந்தவன் என்ற வகையிலே அங்கு அவர்களுடன் பேசுகின்ற பொழுது நாட்டிலிருந்து இந்த கோரிக்கை வர வேண்டும், மக்கள் இதிலே போதிய அளவு அக்கறை காட்டவில்லை, வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் அக்கறை மாற்றம் காட்டினால் போதாது என்ற கருத்துப்பட சொல்லியிருந்தார்கள். அவை நாங்கள் விரக்தி அடைந்து இது சரிவராது சரிவராது என்று சொல்லிக் கொண்டு போகின்ற அது எதிரிகளுக்கும் மற்றவர்களுக்கும் வாய்ப்பாக அமையும். இப்பொழுது கூட இலங்கையில் இருக்கக்கூடிய பல மனித உரிமை அமைப்புகள் சிங்கள அமைப்புகளாக இருந்து கொண்டு பழைய பழைய பிரச்சனைகளை கிளறிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வேண்டுமென்றால் ஜேவிபி காலத்திலே நடைபெற்ற இலங்கை அரசாங்கத்தினால் செய்யப்பட்ட படுகொலைகளை கூட இழுத்து விடுற மாதிரியான கணக்குகள் போய்கொண்டிருக்கிறது. அது இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் திரு விஜித ஹேரத்தின் மூலமும் தெரிய வருகின்றது. ஆகவே இந்த பிரச்சனையிலே நாங்கள் எங்களுடைய வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். எதிரி மற்றவன் என்ன செய்கிறான் என்பதற்கு மேலதிகமாக நாங்கள் இதை நோக்கி சரியாக அணிவகுத்தோமா என்றால் நடைபெற்றது இனப்படுகொலை என்று சொல்வதற்கு எங்களுக்கு இந்த போர் முடிவடைந்து ஏறக்குறைய ஒரு ஏழு ஆண்டுகள் எடுத்தன. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே போர் முடிவடைந்து பத்து பன்னெண்டு வருஷங்கள் கடந்துதான் மூன்று தமிழ் தரப்புகள் சேர்ந்து இனப்படுகொலை என்பதை கையெழுத்திட்டு அனுப்பி வைத்திருந்தோம்.
இந்திய நிறுவனங்களுக்கு தங்கள் நிலங்களை வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முத்துநகர் விவசாயிகள் கொழும்பில் போராட்டம் ஒன்றை நடத்தியுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. முத்துநகர் பகுதியில் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தினை அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதற்கு எதிராகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளைநிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, நெல் வயல்கள் இல்லாமல் நாங்கள் மண்ணையா சாப்பிடுவது மற்றும் பொய்கள் வேண்டாம் என்ற அரசாங்கத்திற்கு எதிரான பல்வேறு பதாதைகளை ஏந்தியவாறு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களில் ஒருவரான தனது மகனுக்கு நீதி கோரி வந்த தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி லோகிதராசா ரொஹான், சண்முகராஜா சசீந்திரன், மனோகரன் வசீகர், தங்கத்துரை சிவானந்தன் மற்றும் ஜோகராஜா கேமச்சந்திரன் ஆகிய மாணவர்கள் மிலேச்சத்தனமாக படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இவர்களில் மனோகரன் வசீகர் என்ற மாணவரின் படுகொலைக்கு நீதி கோரி போராடி வந்த அவரின் தந்தையான வைத்தியர் காசிப்பிள்ளை மனோகரன் என்பவரே எவ்வித நீதியும் கிடைக்காமல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளார். அரச பயங்கரவாதத்தால் கொல்லப்பட்ட வசீகர் மனோகரனின் பிறந்த நாள் கடந்த ஞாயிற்றுக்கிழமையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. மகனின் பிறந்த தினத்திலேயே அவருக்கு நீதி கோரி வந்த தந்தையும் காலமாகியுள்ளார். யாழில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களை நாகர்கோவில் மகாவித்தியாலய அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் சமூக விரோதிகள் போல சித்தரித்து வெளியேற்றியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா விமானப்படையினரின் குண்டுவீச்சு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட இருபத்தி ஒரு மாணவர்களின் முப்பதாம் ஆண்டு நினைவு தினம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வு இருபத்தி இரண்டாம் திகதி பலியான மாணவர்களின் நினைவு தூபியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களை பாடசாலை அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் சமூக விரோதிகள் போல சித்தரித்து அவர்களை வெளியேற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், செய்தி சேகரிப்பதற்காக ஊடகவியலாளர்கள் நாகர்கோவில் பகுதியில் உள்ள பாடசாலையான நாகர்கோவில் மகா வித்தியாலயத்திற்கு சென்றுள்ளனர். இதன்போது பாடசாலை வளாகத்தின் நுழைவாயில் பகுதியில் பாடசாலை ஆசிரியர்கள் இந்த நினைவேந்தலுக்கு ஊடகவியலாளர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவித்த நிலையில் பெரிய வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. வலய கல்வி பணிப்பாளரால் ஊடகவியலாளர்கள் அனுமதிக்கப்படக்கூடாது என தெரிவிக்கப்பட்டமையினால் இந்த நிகழ்வில் யாரும் செய்தி சேகரிக்க முடியாது என ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து ஊடகவியலாளர்கள் உடனடியாக வலய கல்வி பணிப்பாளரை தொடர்பு கொண்ட நிலையில் பணிப்பாளர் தான் அது சம்பந்தமாக எந்தவிதமான கட்டளையும் விடவில்லை என தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பாடசாலை அதிபரிடம் ஊடகவியலாளர் உரையாட விரும்பிய போது சம்பவ இடத்திற்கு வருகை தந்த அதிபர் ஊடகவியலாளர்களை விட முடியாது என தெரிவித்துள்ளார். அத்தோடு அவர்கள் இதில் நிற்பது சட்டவிரோதமான செயற்பாடு எனவும் காணொளி மற்றும் புகைப்படம் எடுப்பது தண்டனைக்குரிய குற்றம் எனவும் பலத்த தொனியில் தெரிவித்து ஊடகவியலாளர்களை நுழைவாயிலுக்கு வெளியில் அனுப்பி கதவினை பூட்டி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் பின்னர் நினைவேந்தலுக்கு வந்த விமான குண்டு தாக்குதலில் பலியானவர்களின் உறவினர்களிடம் சென்று ஊடகவியலாளர்கள் இந்த நினைவேந்தலில் குழப்பம் ஏற்படுத்த வந்த சமூக விரோதிகள், ஆகவே நீங்கள் அவர்களை போய் விரட்டுங்கள் எனவும் தெரிவித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் தனது சொந்த தேவைக்காக தகவல் சேகரிக்க வந்த நபர் ஒருவர் பாடசாலைக்குள் அனுமதிக்கப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்றும் அதிபரின் சொந்த விருப்பில் இடம்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தங்காலை சீனிமோதர பகுதியிலுள்ள வீடொன்றிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கடந்த இருபத்தி ஓராம் திகதி கடல் மார்க்கமாக படகு மூலம் நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த போதைப்பொருள் தொகையானது குடவெல்ல மாவெல்ல கடற்கரையில் தரையிறக்கப்பட்டுள்ளது. கடற்கரைக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டிற்கு போதைப்பொருள் எடுத்துச் செல்லப்பட்டு பின்னர் லொரிகளில் ஏற்றப்பட்டு சீனிமோதர மற்றும் கொடல்லவெல பகுதிகளுக்கு இரு சந்தர்ப்பங்களில் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாவெல்ல கடற்கரையிலிருந்து சீனிமோதர வீட்டிற்கு போதைப் பொருட்களை கொண்டு சென்ற குழு அந்த வீட்டிலும் மது அருந்தியுள்ளனர். அந்த வீட்டில் மது அருந்திய மூவரில் நோய்வாய்ப்பட்ட நாற்பத்தி ஒன்பது வயது நபர் அவரது இரண்டு மகன்களால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்கள் தங்கள் தந்தையின் சிறிய பார ஊர்தியை எடுத்து செல்ல சீனிமோதரவில் உள்ள வீட்டிற்குள் வந்துள்ளனர். இதன்போது வீட்டிலிருந்த ஒரு குழு தங்களை மது அருந்த கட்டாயப்படுத்த முயன்றதாகவும் அவர்கள் காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நபரின் இரு மகன்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. இதேவேளை போதைப் பொருட்களை மறைத்து வைத்திருந்த பார ஊர்திகளின் பதிவு செய்யப்பட்ட மூன்று உரிமையாளர்கள் கல்கிசை, எல்பிட்டிய மற்றும் மீட்டியாகுட பகுதிகளில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழு உறுப்பினர் உணகுருவே சாந்தவின் முக்கிய ஆதரவாளர் கல்கிசை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் ரத்மலானை பகுதியைச் சேர்ந்தவர். கைது செய்யப்பட்ட நேரத்தில் அவரிடமிருந்து பதினோரு கிராம் நூற்று நாற்பது மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபர் நான்கு முறை போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பாரஊர்திகளின் உரிமையாளர்கள் மூவரும் கல்கிசை மற்றும் தங்காலை நீதவான் நீதிமன்றங்களில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் மின்சார சபையின் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் திட்டமிட்டபடி இன்று நள்ளிரவு வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை இலங்கை மின்சார சபையின் மின்சார தொழில்நுட்ப வல்லுநர் சங்க தலைவர் கோசல அபேசிங்க வெளியிட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கூடி ஆராய்ந்ததன் பின்னர் இன்று பிற்பகல் இறுதி முடிவை எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்கவில் கைது செய்யப்பட்டவரிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் கைக்குண்டு மற்றும் வாள்களும் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களின் பிரதான சந்தேக நபர் நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக வெளிநாட்டுக்கு செல்ல முற்பட்ட வேளையிலேயே விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த நபர் நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு முயன்ற வேளையே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் இருந்து கைக்குண்டு ஒன்றும் இரண்டு வாள்களும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வலியுறுத்த கோரி இத்தாலியில் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதாக இங்கிலாந்து, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. இருப்பினும் இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி பலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிக்க திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இதற்கு முன்பு ஆதரவு தெரிவித்து வந்த அவர் திடீரென்று தனது முடிவை மாற்றியுள்ளார். இதற்கு எதிராக இத்தாலி முழுவதும் ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பல்வேறு பலஸ்தீன ஆதரவாளர்கள் ஆயிரக்கணக்கானோர் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த மோதல்களில் அறுபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் போராட்டங்களின் எதிரொலியால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.